ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் ஒன்று விற்பனைக்கு இருக்குது. நூலான் கலரு, நல்லா அருமையாக இருக்கும். கிளிமூக்கு விசிறிவால் பொட்டை, நல்லா அருமையான ஒரு பொட்டை, அருமையாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஹ், ரெண்டு பேட்ச் முட்டை ஆனதுங்க. ரெண்டு பேட்ச் முட்டை ஆனது. கேரண்டிங்க, முட்டைக்கும் குஞ்சிக்கும் இந்த இந்த ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். சரியா? ரெக்க கம்ப்ளைண்ட்டு, கால் விரல் பெண்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அஹ், குஞ்சு இப்போ ஒரு ஒன்றரை மாதம் குஞ்சு இருந்துச்சு. இப்போ எல்லாம் பிரித்து விட்டாச்சு. அதிகபட்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் சேவை சேரும். சரிங்களா? பொட்டை நல்லாயிருக்கும், கேரண்டிங்க. முட்டைக்கும் சிக்ஸுக்கும் கேரண்டி தரோம். நல்லா விசிறி வால், நல்ல சைஸ் இருக்குது பொட்டை. பொட்டை நல்ல சைஸு, பூ மத்து பூ தான். வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். இந்த இதனுடைய தெளிவான வீடியோ வேணுங்கிறீங்க, இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. வேணும்னா வாங்கிக்கலாம். சரிங்களா? இல்லை லைவாகவும் நம்ம பிளேஸுக்கு வந்து வாங்கிக்கலாம். நம்ம பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலம் தான், ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். ஓகேவா? Thank you.